நேயர்களுக்கு வணக்கம். வானொலி ஒலிபரப்பு ஒரு சாதாரண மனுஷனோட நேரத்தை ரொம்பவே பயனுள்ள பொழுதா மாற்றும். அதோட பல நல்ல நல்ல தகவல்களை மக்களோட மனசுல ஒவ்வொரு நாளும் பதிச்சுட்டே போகுது. ஏன் எல்லா ஊடகங்களும் இதைத்தானே செய்யுதுன்னு நீங்க எல்லாரும் முணுமுணுக்கிறது கேட்குது. கொஞ்சம் பொறுங்க சொல்றேன். வானொலியோட தனி சிறப்பே போகிற போக்கில் நச்சுன்னு நறுக்குன்னு தரமான செய்திகளை தந்துட்டு போகிறது தான். அப்படிப்பட்ட வானொலிகளின் வரிசையில் வானளவு உயரத்தில் உயர்ந்து நிற்கும் நம்ம கோடை பண்பலை நிகழ்ச்சிகள் நேயர்களின் இதயத்தை கவர்ந்ததா மட்டும் இல்லாமல் அவங்களோட பொழுதுகளில் ஆக்கப்பூர்வமான தகவல்களையும் தந்துட்டே இருக்கும். ஆய், எப்படின்னு தானே கேட்குறீங்க? காலையில் கோடை பண்பலையை அப்படியே சொடக்கி விட்டோம்னு வைங்க, அடாடாடாடாடா சும்மா தூள் பறக்கும். உதாரணத்துக்கு மன்னரும் அமைச்சரும் பேசிக்கிற தர்பாரில் சுட சுட அவ்வளோ தகவல் வரும். அப்புறம் பாட்டு கேட்க யாருக்கு தான் பிடிக்காது? அந்த பாட்டில் வர்ற சொற்களுக்கு பதமா அப்படியே விளக்கம் தர்ற பாட்டும் பதமும் வரும் பாருங்க, அப்படி இருக்கும். அப்படியே வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் இன்று அன்றுல எதுகை மோனையில் சொல்கிறத கேட்கும்போது அது ஒரு தனி சுகங்க. நம்மளை அறியாமையே நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அநேகமா இன்னும் நீங்கள் திருப்தி அடையலைன்னு தோணுது. அதுக்காகவே இதோ நம்ம கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தின் ஒரு குட்டி படைப்பு, தகவல்களுடன் கூடிய பொழுதுபோக்கு. என்னென்ன கேட்கலாமா?
நாட்டு மக்களுக்கோர் நற்செய்தி. கோடை பண்பலை வானொலியோடு இணைந்திருப்போருக்கு பரிசு வாய்ப்பு. கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து மெகா ஹெர்ட்ஸின் நிகழ்ச்சிகளின் சிறப்புகளை சொல்வோருக்கு தங்க வானொலி பெட்டி பரிசாக வழங்கப்படும்.
வழிவிடு வழிவிடு வழிவிடு. நிகழ்ச்சிகளின் சிறப்புகளை சொன்னா என்ன பரிசு?
தங்க வானொலி பெட்டி.
ஐயோ, யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? தங்கத்துல வானொலியா? கேள்விப்பட்டதே இல்லையே. எப்பா தண்டோரா போடுறவரே, கோடை எஃப்எம் நிகழ்ச்சிகளை பத்தின ஏதாவது விவரம் தெரியுமா?
<laughs> அது தெரிந்திருந்தால் நானே அந்த தங்க வானொலி பெட்டி பரிசினை பெற்றிருக்க மாட்டேனா?
ஏன்யா ஏன் சிரிப்பு? தங்கத்துல வானொலிய பார்த்தா சும்மா விட்டுருவீங்களா? பரிசு என்ன சொன்ன?
தங்க வானொலி பெட்டி.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், யாரை கேட்பேன் சொக்கா?
எப்பா சொக்கா, கோடை எஃப்எம்ல கொடுக்குற தங்க வானொலிய எனக்கே கிடைக்கிற மாதிரி அருள் புரிய மாட்டியா? உன் காதுல விழாதே தாயே மீனாட்சி.
என்னய்யா கூப்பிட்டீங்களா?
உன்னை யாருமா கூப்பிட்டா, நீ போ. பாத்தையா பாத்தையா மீனாட்சி, நான் கூப்பிடும் போதெல்லாம் மற்றவங்க திரும்பி பார்க்குறாங்களே தவிர நீ திரும்ப மாட்டேன்றியே மீனாட்சி, என்ன மட்டும் ரச்சு. ஐயோ ஐயோ, இன்னைக்கு தங்க வைக்கிற விலையில ஒரு காசா ரெண்டு காசா தங்கத்துல செஞ்ச வானொலியாமே. இந்த நேரம் பார்த்து எனக்கு ஒன்றும் ஞாபகத்தில் வரல ஞாபகத்தில் வரல. ஐயோ அது எனக்கு இல்லை எனக்கு இல்லை எனக்கு இல்லை. எப்பா சொக்கா, வேற யாரோ இதை நல்லா அடிச்சுட்டு போக போறான். எனக்கு இல்லை எனக்கு இல்லை, தங்கத்தில் செஞ்ச வானொலி எனக்கு இல்லை.
ஐயா.
யாரியா?
நண்பரே, அழைத்தது நான்தான்.
ஏன் அழைச்சிங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழினிலே பாட்டிசைத்து செந்தமிழ் கவிபாடும் கோடை பண்பலையின் அறிவிப்பை அறிந்தவன் நான்.
அது சரி, தண்டோரா போட்டதை நீங்களும் கேட்டாச்சா? என் வயிற்றுல அடிக்க வந்திருக்கீங்க.
அந்த நிகழ்ச்சி விவரம் உனக்கு கிடைத்துவிட்டால் அந்த தங்கப் பரிசு உனக்கு கிடைத்துவிடும் அல்லவா?
ஐயோ, அந்த விவரம் மாத்திரம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த கணமே என் கையில தங்க பரிசு.
நிகழ்ச்சி விவரத்தை நான் உனக்கு தருகிறேன்.
ஏது நிகழ்ச்சிகளின் விவரத்தை நீங்க எனக்கு தரீங்களா? வேண்டியதுதான். உங்களோடத என்னோடதுன்னு சொல்லிக்கவா?
என் மீது சந்தேகம் என்றால் என்னை பரீட்சித்து பாரேன். உனக்கு திறமை இருந்தால்.
என்கிட்டயே மோத பக்ரியா? நான் பார்வைக்கு சுமாரா இருப்பேன், என் திறமையை பத்தி உனக்கு தெரியாது.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
வேணாம் வேணாம், எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும். தயாராயிரு.
கேளு.
சற்றே பொறும். அதிகாலை பொழுதுக்கு, பக்திக்கு,
அருள்மாலை, கோவில் விழா தகவல், பூந்தளிர் நேரம், வேளாண் தகவல்,
மழலைக்கு, உழவருக்கு, சொற்பதம் அறிய,
பாட்டும் பதமும்,
நாட்டு நடப்புக்கு,
தக்குமுக்கு தர்பார்,
வரலாற்றுக்கு, சிந்தனைக்கு,
இன்று அன்று, நல்லதாக நான்கு நிமிடங்கள்,
சிரிப்போடு கூடிய தகவலுக்கு, கல்வி, மருத்துவம், விவசாயம், வாழ்வியலுக்கு, நம் பாரதத்தின் புகழைச் சொல்ல
இன்று ஒரு தகவல், வானவில், வியத்தகு இந்தியா,
பாடும் வாய்ப்புக்கான களம், நேரலைக்கு, இளையோருக்கு, மங்கையரின் பெருமைக்கு, மெல்லிசைக்கு,
பாட்டு பட்டாளம், தேடி வரும் பண்பலை, கல்லூரி கலாட்டா, மகளிர் நேரம், நெஞ்சில் நிறைந்தவை,
துள்ளலிசைக்கு, நேயர்களின் பொழிப்புரைக்கு, நகைச்சுவைக்கு, நல்ல தமிழுக்கு, இதமான செய்திக்கு,
டோல் தமாக்கா தூள், உயிரெழுத்து, கரக்கல் கேள்வி, செப்புக செந்தமிழ், காத்துவாக்கல ஒரு கருத்து,
இலக்கியத்திற்கு, கச்சவி தரும் பாட்டுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, மனசுக்கு, மாவட்டத்துக்கு, நிறைவுக்கு,
நாவல் நேரம், ஆசையில் ஒரு குக்கு, இளமை பேசுகிறது, கொடைத்தென்றல், நினைவே சுகம், இரவு சிறகு,
ஐயா ஐயா, அளவிடு அளவிடு, அந்த நிகழ்ச்சியோட விவரத்தை இங்க கொடு. தங்கத்துல செஞ்ச வானொலிய வாங்காம வரமாட்டேன். ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு.
<laughs> பயமே ஜெயம், வெற்றி உனதே, பரிசும் உனதே, போய் வா.
ஐயோ ஐயோ, எனக்கு தான் எனக்கு தான் இனி அந்த தங்க வானொலி எனக்கு தான். அப்புறம் ஐயா, இந்த பரிசுல பங்கு இங்கு கேட்ட மாட்டீங்கல்ல?
<laughs>
வானம் பாடியின் வாழ்விலே சூரியோதயம், வண்ண பூங்குயில் பாடினால் சந்திரோதயம். ஒரு சிலையின் காதில் நான் பாட அது உயிரும் வந்து நடமாட, ஒரு செடியின் காதில் நான் பாட அதில் ரோஜா பூக்கள் பூத்தாட. வானவில் வந்தது வசந்தமும் வந்தது பாட்டுக்கள் கேட்பதற்கு. வானவில் வந்தது வசந்தமும் வந்தது பாட்டுக்கள் கேட்பதற்கு. வானம் பாடியின் வாழ்விலே சூரியோதயம், வண்ண பூங்குயில் பாடினால் சந்திரோதயம். திரும்பும் எந்த திசையிலும் என் பாடல்கள் கேட்குமே, விரும்பும் நேயர் வரிசையிலே குயில்களும் சேருமே. உதிர்ந்து விழும் இலைகள் எல்லாம் என் பாடல்கள் கேட்டபடி, கிளைகளுக்கே திரும்புதடி அந்த இயற்கையும் வியக்குதடி. பாலைவனங்களில் என் பாடல்கள் சோலையடி, மனசுக்கு மனசு பாலங்கள் போட பாட்டுக்கள் போதுமடி. வானம் பாடியின் வாழ்விலே சூரியோதயம், வண்ண பூங்குயில் பாடினால் சந்திரோதயம்.
வாசல் தேடி வந்ததடி சொர்க்கமே சொர்க்கமே, வானம் கூட தொட்டுவிடும் தூரமே தூரமே. கனவுகளின் பேரெழுதி ஒரு தேவதை வாங்கிக் கொண்டாள். நிமிடத்திற்கு ஒன்று என அந்த கனவுகள் பறிக்க வைத்தாள். கோவில் மணிகளே என்னை வாழ்த்திட ஒலி கொடுங்கள். மெல்லிசை ராஜ்யம் என் வசமானது, பூமழை பொழிகிறது. வானம் பாடியின் வாழ்விலே சூரியோதயம், வண்ண பூங்குயில் பாடினால் சந்திரோதயம். ஒரு சிலையின் காதில் நான் பாட அது உயிரும் வந்து நடமாட, ஒரு செடியின் காதில் நான் பாட அதில் ரோஜா பூக்கள் பூத்தாட. வானவில் வந்தது வசந்தமும் வந்தது பாட்டுக்கள் கேட்பதற்கு. வானவில் வந்தது வசந்தமும் வந்தது பாட்டுக்கள் கேட்பதற்கு.